திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் அரசு கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையோடு இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி வைத்து பிரமலை கள்ளர் இன மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் கடந்த வருடம் சட்டசபையில் அன்றைய வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த தியாகராஜன் கள்ளர் பள்ளிகள் மற்றும் ஆதி திராவிடர் பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகளை ஒரே துறையாக பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அதனை அறிந்த மதுரை, திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் உள்ள பிரமலை கள்ளர் இன மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நிலக்கோட்டை, ராமராஜபுரம், திண்டுக்கல் அருகே உள்ள வெயிலடிச்சான்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரமலை கள்ளர்கள் வாழும் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக அரசு கள்ளர் பள்ளிகளை எக்காரணமும் கொண்டும் பள்ளி கல்வித்துறையோடு இணைக்க மாட்டோம் என அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த போராட்டத்தால் மதுரை, திண்டுக்கல், தேனி ஆகிய பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூரில் ஊரக வளர்ச்சி உதவி செயற் பொறியாளர் அலுவலகத்தில்